dandupalyam ஒரு படம் பார்த்தோம். இயக்குனர் டைகர் வெங்கட் அவர்கள், அவர் தான் ப்ரொடியூசரு, அவர் தான் இயக்குனர். நிறைய நம்ம அந்த பேப்பரில் நியூஸாக கேள்விப்படுற விஷயம், ஒரு டீமாக வந்து வீட்டுக்குள்ளே பூந்து கொள்ளடிக்கிறது, அது அடிக்கடி நம்ம செய்தி பேப்பரில் பார்ப்போம். சமீபத்தில் நிறையா கூட நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நிறைய அது மாதிரி நடந்திருக்கு. ஒரு தண்ணி கேட்குற மாதிரி, ஹெல்ப் கேட்குற மாதிரி வந்து உள்ள வீட்டுக்குள்ளே பூந்து ஒரு நகைக்காக கழுத்து அறுக்கிறது, ஒரு தோடுக்காக காது அறுக்கிறது, என்ன சொல்ல போகிறோமா, நகைக்காக கழுத்து அறுக்கிறது, நகைக்காக கொலை பண்ணுறது, இந்த மாதிரி ரேப்பு, இந்த மாதிரி ஒரு நிறைய கேள்விப்படுறோம். அது சம்மந்தப்பட்ட கதை தான் அந்த dandupalyam. இந்த dandupalyam டீம் அப்படிங்கிறது அந்த கொள்ளடிக்கிற டீமாக இருக்குது. இதில் வந்து முன்னாள் கதாநாயகி சுமா ரங்கநாத், அப்புறம் பூஜா காந்தி இவங்க நடிச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம soniya agarwal, vanitha vijayakumar அவங்க நடிச்சிருக்காங்க. எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக கொலை கொள்ளை இப்படியா போய்கிட்டு இருக்குது. செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் டைகர் கேரக்டர் வரும்போது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பரபரப்பாக ஆரம்பிச்சிருது. செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன்பிளே நல்ல ஸ்பீடு. அதில் ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் இப்போ இந்த இந்த குறுப்பு கொடுக்க தண்டனை புதுசாக இருந்துச்சு. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு கூட்டி போய் அவங்க அது சஸ்பென்ஸ் சொல்லக்கூடாது, அவங்கள பருந்துக்கும் கழுகுக்கும் இரையாக்கிறது ஒரு புதுசாக இருந்துச்சு. ஒவ்வொரு வீட்லேயும் போய் தண்ணி கேட்டு உள்ளே போய் கொலை கொள்ளையடிக்கிற அந்த கோஷ்டி கடைசியாக தண்ணி தண்ணின்னு கதறும், தண்ணி இல்லாமல் ஒரு அவங்க தண்டனை கொடுத்துட்டாங்க. இது ஒரு ஒரு விழிப்புணர்வு ஒரு படம் சொல்லலாம். இந்த மாதிரி குறிப்பு எப்படி தண்டனை கொடுக்கணும்னு சொல்லலாம். செகண்ட் பார்ட்டு ஆரம்பிக்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. குறிப்பாக அசிஸ்டன்ட் கமிஷனர் நடிச்சிருக்க டைகர் வெங்கட்டை வந்து அந்த போலீஸ் அதிகாரி அந்த மிடுக்கோட நடிச்சிருக்காரு. படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
படம் வந்து ஏழாம் தேதி ரிலீஸு. ஆனால் இன்றைக்கி தேதி மூணு. நான் மூணாம் தேதி ஒரு டைரக்டர் ஆகட்டும், டைரக்டரும் நான் தான், ப்ரொடியூசரும் நான் தான், மெயின் கேரக்டரும் நான் ஒன்று தர்றேன். நான் மூணாம் தேதி படம் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னா படத்தை பற்றி எனக்கு எவ்வளோ கட்ஸ் இருக்கணும். எல்லாரும் ஒரு சீனு கூட காமிக்கக்கூடாது, ஒரு சீனு கூட காமிக்கக்கூடாது, ஒரு ஷாட்டும் கூட காமிக்கக்கூடாதுன்னு மூடி வச்சு ஃப்ரைடே மார்னிங் தான் படத்தை ஓப்பன் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி தேதி மூணு, இன்னும் நாலு நாள் இருக்குது படம் ரிலீஸுக்கு. இன்றைக்கி படம் விட்டேன் பப்ளிக்காக. ஏன்னா அது என் படத்தை பற்றி இருக்கிற எனக்கு கான்ஃபிடென்ஸ்.
இது ஏன் சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நம்ம நம்ம பயில்வான் ரங்கநாத் சொன்ன சார் சொன்ன மாதிரி, perarasu சார் சொன்ன மாதிரி கரிமேடுன்னு படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம ராம்நாராயண் சார் தான் ரிலீஸ் பண்ணார் ரெண்டாயிரத்தி பதிமூணில். அது கர்நாடகாலையும் பிளாக் பஸ்டரு, ஆந்திராலையும் பிளாக் பஸ்டரு, ஸோ நம்ம தமிழ்நாடையும் கூட பிளாக் பஸ்டர். அப்போவே ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு சென்டர் ஓப்பன் பண்ணார் ராம்நாராயண் சார். கன்னடா படம்னா அப்போ நான் சொல்லக்கூடாது, அப்போது ரொம்ப ரொம்ப மட்டமாக தான் பார்ப்பாங்க. அந்த டைம்லேயே ஒரு கன்னடா படம் வந்து இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு சென்டர் ஓப்பன் ஆச்சு. அந்தளவுக்கு பிளாக் பஸ்டர் படம் அது. அந்த dandupalyam சீரீஸே பிளாக் பஸ்டர் தான். கர்நாடகாவும் பிளாக் பஸ்டர் தான், ஆந்திராவும் பிளாக் பஸ்டர் தான். இன்றைக்கி கண்டிப்பாக இது படம் நம்ம தமிழ்நாட்டில் கூட பிளாக் பஸ்டர் தான். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸில் தான் நான் இன்றைக்கி படம் ஷோ வச்சேன். ஸோ எல்லாரும் சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக படம் பார்த்து எல்லாம் வாழ்த்துனாங்க, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே. ஸோ எல்லாருக்கும் ஒரு நன்றி. ஸோ இந்த ஒரு பிளாக் பஸ்டர் படம் தமிழ்நாட்டிலையும் கூட பிளாக் பஸ்டர் ஆகணும். அதுக்கு உங்கள் எல்லோரும் கோஆப்ரேஷன் வேணும். அதை தான் உங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்கள் முன்னாடி படம் காமிச்சிருக்கிறேன். தயவுசெய்து நீங்கள் எல்லாம் கோஆப்ரேஷன் பண்ணி என்கரேஜ் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். ரெண்டாவது, நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி படத்தில் வந்து ரெண்டு இன்டென்ஷன் இருக்குது. ஒன்று வந்து சும்மா படமாக எடுக்கலை, என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இது எடுக்கலை. ஒன்று அவேர்னஸ் இருக்குது. ஒன்று அவேர்னஸ் யாருக்கு அப்படின்னா, ஒன்று மக்களுக்கு, ரெண்டாவது கிரிமினல்ஸ்க்கு. மக்களுக்கு எப்படி இது அவேர்னஸ் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஹியூம ஒரு ஹியூமானிட்டி வேணும் எல்லாருக்கும், ஒரு ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் அந்த ஹெல்ப்பே வந்து நம்ம உயிர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி எல்லா பக்கம் எல்லா நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க, எல்லா சவுத் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. யார் வர்றாங்க யார் போகிறாங்க என்ன ஒன்றுமே தெரியாது. ஏதோ ரொம்ப பசியோட கேட்ட படம் இல்லை, ரொம்ப அப்பாவியமாக தெரிஞ்சதுமே இந்த நம்ம உயிருக்கு எடுக்கிற மாதிரி, நம்ம மானத்தை எடுக்கிற மாதிரி, நம்மளை ஏதோ பண்ணுற மாதிரி அதுக்கு சான்ஸ் கொடுக்குறதுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. அதனால் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் யாருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுங்கள், வீட்டுக்கு வரட்டு தண்ணி கொடுங்க, சாப்பாடு போடுங்க, நல்லா பேசுங்க, இல்லை வா கதவு திறங்க, திறக்காதிருங்க, எதானா பண்ணுங்க. ஆனால் ஒன்று, உங்களுக்கு எப்பவுமே உங்கள் எச்சரிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். நான் ஒண்டி தான் இருக்கிறேன். அது யாரானா இருக்கலாம், அது ஒரு யங் யங் பாயாக இருக்கலாம், ஒரு அப்பாவாக இருக்கலாம், ஒரு அம்மாவாக இருக்கலாம், ஒரு மனைவியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம். அதே மாதிரி நீங்களும் வீட்டுட்டு வெளியே போகிறப்போ ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போங்க, ஜாகிரதையாக இருங்க வீட்டிலன்னு சொல்லி. ஏன்னா இப்போ ரொம்ப முக்கியம். இது நடக்காத இடமே இல்லை. சிலதெல்லாம் வெளியே வருது, சில வெளியே வரதில்லை. எவ்வளோ தான் மீடியாவில் வரும், எவ்வளோ தான் பேப்பரில் வரும். மீடியாவில் வர்றது பேப்பரில் வர்றது ஆயிரம் இருக்குது, அப்படியே க்ளோஸ் ஆகிறது ஆயிரம் இருக்குது, அது வேறு வேறு மாதிரி க்ளோஸ் ஆகுது. ஸோ அதனால அந்த அவேர்னஸ் தயவுசெய்து இப்போது எத்த இந்த dandupalyam கேங்கே இன்னும் ஆக்டிவாக இருக்குது. அது இங்கேயும் இருக்குது, கேரளாவிலையும் இருக்குது, கர்நாடகாவிலேருந்து ஓடி வந்துடுச்சு, அது ஆந்திராலையும் ஓடிடுச்சு, இங்கே இருக்குது. எல்லாம் நம்ம crime செல்வர் சார் அவங்களாம் லாஸ்ட் டைம்லாம் சொன்னாங்க. அவங்க நீங்கள் இன்டர்வியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயுமே இருக்குது, அது கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக இருக்குது. அதே மாதிரி dandupalyam கேங்கே பண்ணணுன்ட்டு ஒன்றும் இல்லை, அந்த கேங்கு மாதிரி வேறவங்க கூட அந்த கேங் பேரில் பண்ணலாம். இன்னொன்று, அந்த கேங் மைண்ட் செட் இருக்கிறவங்க யாரானா இருக்கலாம், அங்கே நின்று இருக்கிறவங்க இருக்கலாம், பின்னாடி இருக்கிறவங்க இருக்கலாம், அங்கே இருக்கலாம். அந்த கேங் மைண்ட் செட் அந்த சான்ஸ் கிடைச்ச போதும் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி அதுதான் ஒரு அவேர்னஸாக எடுத்துருக்குது. ரெண்டாவது வந்து கிரிமினல்ஸ்க்கு, நீங்கள் ஒரு கதை படித்தோ இல்லை ஒரு கிரிமினலை பார்த்தோ ஒரு ரவுடி பார்த்தோ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நாசமாக்கிக்காதீங்க. நீங்கள் என்ன தான் கிரிமினலாக இருந்தாலும் சில நாளுக்கு மட்டும்தான். எந்த கிரிமினலும் நூறு வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணது கிடையாது. எல்லா கிரிமினல்ஸோட ஆயுசு ரொம்ப கம்மி. போலீஸு பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணணுமோ பண்ணிடும், கண்டிப்பாக தூக்கிடும்.
ஸோ இதை தான் நான் அவேர்னஸை கொடுத்துருக்குறேன். தண்டுப்பாளையம் தண்டுபாளையம் படம் பார்த்தோ இல்லை இன்னொன்று பார்த்தோ கதை பார்த்தோ இன்னொன்று பார்த்தோ நாங்கள் கிரிமினல் ஆகிடலாம், அப்படி ராபரி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஷார்ட்லி வச்சுடுவாங்க அப்படிங்கிறது தான் என் படத்தில் இருக்குது. போலீஸ் எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கும், சொசைட்டி காப்பாற்றுறதுக்காக அது எந்த அளவுக்கான வேலை செய்யும், அது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ரொம்ப பெருமையாக தான் இதில் நான் காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு ஏம் வச்சு படம் காமிச்சிருக்கிறேன். கூடவே மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும், காசு கொடுத்து வர்றாங்க, அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும், அவங்க ரொம்ப ஹாப்பியாக வெளியே போகணும், அதுக்கு என்ன வேணுமோ அதையும் படத்தில் வச்சுருக்கிறேன். ஸோ இதுதான் தண்டுபாளையம் படம். தயவுசெய்து எல்லோரும் வந்து தியேட்டரில் வந்து பாருங்கள், ஆசீர்வதிங்க. பார்ட்டு டூ இருக்குது, இதில் சாப்டர் டூ இருக்குது. சாப்டர் டூ வந்து வேறு லெவலில் இருக்கும். இதில் sonia மேடம் கேரக்டர் ஆகட்டும், vanitha Vijay மேடம் கேரக்டர் ஆகட்டும், இன்னும் நம்ம பிர்லா போஸ் சார் கேரக்டர் ஆகட்டும், நம்ம super good Subramaniya sir character ஆகட்டும், இதெல்லாமே வந்து ஜண்டு dandupalyam டூவில் இதான் ஜஸ்ட் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் தான் இது, ஒரு கேரக்டரோட ஒரு இன்ட்ரொடக்ஷன் தான் இது. இந்த அதே இந்த அளவுக்கு இருக்குதுன்னா இன்னும் அவங்களோட கேரக்டரு, இன்னும் பர்ஃபார்மன்ஸு இந்த சாப்டர் டூவில் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு கெஸ் பண்ணலாம். அதுக்கு கூட இது ஒரு லீடு தான் இது. Thank you, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆ, நான் லக்ஷ்மி ஜெய்சிங்கர். ஆ. நான் லக்ஷ்மி ஜெய்சிங்கர். ஆம், இந்த படத்தில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் நிறைய சாங்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் ஒரே ஒரு பாட்டு, அந்த பாட்டு நான் பாடியிருக்கேன்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நிஜமாவே ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கு வாய்ப்பளித்த Jithin Roshan music director and Venkat sir எல்லாருக்குமே, இந்த ஹோல் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆ, எனக்கு எனக்கு இல்லை, என்னோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஆக்சுவலாக அவங்க வீட்டு இ- இந்த ஸ்டோரி, ஐ மீன் இது வந்து ரியல் இன்சிடென்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் கதை. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நான் ஒரு ஸ்டோரி, ரியல் ஸ்டோரியை சொல்ல போகிறேன். ஃப்ரெண்டு அவங்க வீட்டு பக்கத்தில் வீடு கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஒர்க் பண்ணுற, அங்கே வேலை பார்க்குறாங்க அந்த கொத்தனார் அந்த இவங்கெல்லாம், ஓகேவா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடு கட்டிகிட்ருக்க தருவாயில் இவங்க வந்து ஆஃபீஸ் போயிடுவாங்க, வீட்டை பூட்டிட்டு போயிடுவாங்க. இதை வந்து டெய்லி அவங்க வாட்ச் பண்ணியிருந்திருக்காங்க. ஆக்சுவலாக வாட்ச் பண்ணிவிட்டு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த இந்த மாதிரி ஹாலிடேஸில் எல்லாருமே அவங்க சொந்த ஊருக்கு வந்திருந்த போது வீட்டை வந்து உடச்சி, ஆக்சுவலாக உள்ள ரொம்ப பெரிய லெவலில் எதுவும் கிடையாது. ஸோ வீட்டை உடச்சி அது உள்ள எ- என்ன கிடைக்குமோ அது வரைக்கும் எடுத்துட்டு அவங்க சரியாக கூட அதை மறுபடியும் பூட்ட தெரியாமல் அவங்களோட டூல்ஸ் எல்லாமே கூட அந்த இடத்துலயே விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இதை வந்து பெரிய லெவலில் எடுத்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா மறுபடியும் அந்த இடத்துல அவங்க ஸ்டே பண்ணி மறுபடியும் வே வேலைக்கு போகிறது வர்றது, ஆஃபீஸ் போகிறது வர்றது, மறுபடியும் இந் இது ரொட்டீனாக நடக்கும். ஸோ இதே ஒரு காரணம் வச்சு பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணாங்க, அவங்க சைலண்ட்டாக விட்டுட்டாங்க. விட்டுட்டு அந்த ஆளை வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க.
அதாவது ஊருக்கு போகிற மாதிரி லாக் பண்ணிவிட்டு அந்த ஆளை வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. பார்த்தா அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்கள ஒன்றும் பண்ணலை, ஜஸ்ட்டு கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது பண்ணது ரொம்ப ஆளுங்கெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆள் தான். ஸோ அவரை கூப்பிட்டு வந்து வார்ன் பண்ணாங்க, இந்த மாதிரி இன்னொரு முறை பண்ணிங்கன்னா நான் எல்லா இடத்துலையும் சிசி கேமரா வச்சுருக்கேன், சிசிடிவி கேமரா. ஸோ அதில் நீங்கள் கேப்சர் ஆகிடுவீங்க, அதோடு நீங்கள் உள்ளே போக வேண்டியது தான் லைஃப் லாங் சொல்லிட்டு. ஸோ அவர் கொஞ்சம் மிரண்டுட்டார். அடுத்த நாள் பார்த்தாக்கா அந்த கொத்தனாரும் காணோம், அந்த இடத்துல ஒர்க் பண்ணுற ஆளுங்க யாருமே காணோம், இது வரைக்கும் யாரும் காணோம். இது இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ இப்போ வரைக்குமே யாரும் காணோம். ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த இன்சிடெண்ட் ஞாபகம் வந்துச்சு. இப்போ ஜ லேடிஸ் நாங்கள் தனியாக வீட்டில் சம்டைம்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க ஓகே ஃபைன், அவங்க வீட்டில் வந்து நிறைய பொருள்கள்லாம் வச்சுருப்பாங்க, நிறைய பணம் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒர்க் பண்ணாத ஒரு ஹோம் மேக்கர், ஒரு குடும்ப தலைவியெல்லாம் வீட்டில் இருக்காங்கன்னா இவங்க ரியல் ஸ்டோரியை கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி படபடப்பாயிடுச்சு. நான் படம் முடிகிற வரைக்கும் எனக்கு ஒரு எனக்கே த்ரில்லிங் ஆகிடுச்சு. நான் உட்காந்துருக்க இடத்துல எனக்கே ஒரு த்ரில்லராக இருந்துச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காரு, ரியல் ஸ்டோரி எடுத்திருக்காரு. நான் சொல்கிறது என்னென்னா, எல்லா லேடிஸும் நல்லா கேர்ஃபுல்லாக இருங்க, எல்லா ஜாக்கிரதையாக இருங்க. ஒன்ஸ் ஒரே ஆளை வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து ஒரு நாலு முறை அவங்கள பார்க்குறீங்கன்னா அவங்க மேலே நீங்கள் ஒரு கண்ணு வைங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வந்து உங்களை வாட்ச் பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு லேட்டராக தெரியும், அப்போ நீங்கள் அலர்ட் ஆகலாம். ஸோ இந்த கதையில் இப்போ இந்த கதையில் பார்த்த வரைக்கும் யாரும் அந்த ஒரு எடுத்தோடனே உள்ளே வந்து தண்ணி கேட்டு உள்ளே வந்து அந்த மாதிரி அட்டாக் பண்ணுறது மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ நம்ம நம்மளும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு அவாய்ட் பண்ணலாம், தடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து நம்ம தைரியமாக அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் தான் என்னோட இந்த படத்தில் நான் பார்த்த வரைக்கும் நான் கற்றுக்கிட்டது. ஸோ எல்லாரும் படம் தியேட்டரில் வந்து பாருங்கள், உங்களோட ஆதரவை கொடுங்க. ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு எஃபோர்ட் போட்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்கள் எங்கள் மொத்த டீமுக்கும் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.